அன்னை பராசக்தி அசுரர்களை வதம் செய்து வெற்றி கொண்டதை கொண்டாடும் விழாவாக நவராத்திரி விழா புராணங்களில் குறிப்பிடப்படுகிறது. புரட்டாசி மாத அமாவாசை, அதாவது மகாலய அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை திதி துவங்கி அஷ்டமி வரையிலான ஒன்பது நாட்களும் நவராத்திரி என்றும் பத்தாவது நாளை விஜயதசமி என்றும் கொண்டாடுகிறோம். இந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை நவராத்திரி துவங்குகிறது. முதல் நாளில் கலசம் அமைத்து கொலுப்படிகள் அடுக்கி வழிபாட்டை துவங்க வேண்டும். செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி துவங்கி கடைசி ஐந்து நாட்கள் மகா சஷ்டி, மகா சப்தமி, மகா அஷ்டமி, மகா நவமி, அதைத் தொடர்ந்து விஜயதசமியும் கொண்டாடப்பட உள்ளது. செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நவராத்திரி வழிபாடுகள் துவங்கி அக்டோபர் ஒன்றாம் தேதி சரஸ்வதி பூஜை எனப்படும் மகா நவமியும் அக்டோபர் இரண்டாம் தேதி விஜயதசமியும் கொண்டாடப்பட உள்ளது. கலசம் அமைக்க நல்ல நேரம் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஆறு ஒன்பது முதல் எட்டு ஆறு மணி வரையிலான நேரம் கலசம் அமைப்பதற்கான முகூர்த்த நேரமாக உள்ளது. அன்றைய தினம் அபிஜித் முகூர்த்தமும் காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்பது முதல் பகல் பனிரெண்டு முப்பத்தி எட்டு வரையிலான நேரம் அமைந்துள்ளது. இந்த நேரங்களில் கலசம் அமைத்து நவராத்திரி வழிபாட்டிற்காக அம்பிகையை கலசத்தில் ஆவாகனம் செய்வது சிறப்பு. அடுத்து கொலு படிகளை அமைப்பதற்கு முன் மஞ்சளால் விநாயகரை உருவாக்கி முதலில் அதை மேலே வைக்க வேண்டும். பின்னர் கீழ்ப்படியிலிருந்து படிகளை அமைக்க தொடங்க வேண்டும். முதல் படி தாவரங்கள், புல் போன்ற ஒற்றை உணர்வை கொண்ட சிலைகள். இரண்டாவது படி கடல் மற்றும் கடலில் வாழும் விலங்குகளைப் போல இரு புலன்களை கொண்ட சிலைகள். மூன்றாவது படி எறும்புகள் போன்ற மூன்று புலன்களை கொண்ட சிலைகள். நான்காவது படி நண்டுகள், வண்டுகள் போன்ற நான்கு புலன்களை கொண்ட சிலைகள். ஐந்தாவது படி ஆமை, தவளைகள் போன்ற ஐந்து புலன்களை கொண்ட சிலைகள். ஆறாவது படி ஆறு அறிவு கொண்ட சிலைகள், மனிதர்கள். ஏழாவது படி துறவிகள், சித்தர்கள் மற்றும் ரிஷிகள் கொண்ட சிலைகள். எட்டாவது படி அஷ்டலக்ஷ்மி மற்றும் தேவர்களுடன் கூடிய சிலைகள். ஒன்பதாவது படி பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய உயர்ந்த கடவுளை கொண்ட சிலைகள். அடுத்து கொலு வைப்பவர்கள் வருடந்தோறும் வைக்க வேண்டும். ஒரு வருடம் மட்டும் வைத்துவிட்டு அடுத்த வருடம் வைக்காமல் இருக்கக்கூடாது. அது மட்டுமல்லாது புதிதாக கொலு அமைப்பவர்கள் முறையே முதல் வருடமான காரணத்தால் மூன்று படிகளில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும். இந்த வீடியோட ஃபுல் லிங்க்குக்கு கீழே இருக்கிற ப்ளே பட்டனை.